Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வெஜிடேரியன் டிஷ் தான், PANEER KATHI ROLL பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்கும் சிக்கன் வந்து எப்படி ஒரு க்ரேஸோ அந்த மாதிரி வந்து வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ரொம்ப க்ரேஸு. ஸோ நம்ம நிறைய புது புது வெரைட்டிஸ்லாம் வந்து ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதில் ஒரு டிஷ் வந்து PANEER KATHI ROLL, ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டான ஒரு டிஷ்ஷு. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி சூப்பராக பண்ணலான்றது தான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து பன்னீர் வந்து இது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பன்னீர் க்யூப்ஸாக கட் பண்ணி வைக்கலாம், இல்லைனா வந்து கிரேட் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பன்னீர் வந்து ஆட் பண்ணிப்போம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் கரம் மசாலா எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சால்ட் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன் டீஸ்பூன் போல் Kashmiri red chilli powder add பண்ணுறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் ஒன் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. திரும்ப ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் வேணால், கால் டீஸ்பூன் இருந்தால் போதும். ஒரு முக்கால் டீஸ்பூன் போல் தனியா பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் ஜீரா பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ லெமனும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஊறட்டும். இப்போ பாருங்கள், இந்த பன்னீர் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணிப்போம். இது ஊறத்துக்குள்ளே பாருங்கள், நான் வந்து மைதா எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து மாவு வந்து ரெடி பண்ணிடுவோம். இப்போது ஸோ சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணுறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு ரோல் வர மாதிரி பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு கப் போல் மைதா ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு சப்பாத்தி மாவு பஸ் பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க.
ம் இல்லைம்மா பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னும் பண்ணலையா?
இன்னும்
சரி, பண்ணிட்டு கூப்பிடுறேன், நான் வரேன்.
ஓகே பார்த்து இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுப்போம். எப்பவுமே மாவு நல்லா இப்படி வந்து ஃபோல்ட் பண்ணி பிசைங்க. அப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். எப்பவுமே எட்ஜஸ்லேருந்து எடுத்து இந்த ஓரமாக இப்படி எடுத்து எடுத்து இப்படி உள்ளே பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மின்ட் சட்னி ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த மின்ட் சட்னிக்கு வந்து ஒரு கை ஃபுல்லாக வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது ரெண்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு இன்ச்சு வந்து இஞ்சி நான் வந்து ரெண்டுமே வந்து சும்மா ப்ரேஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரக பொடி தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக சால்ட், ஒரு ஒரு டீஸ்பூன் போல் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இது ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிப்போம். ஸோ இப்போ நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். ரெண்டு கேரட் எடுத்துருக்கேன், ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். கேப்சிகம் வந்து உங்கள்கிட்ட க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து இந்த ரெண்டு கலர் இருந்தாலும் நான் சும்மா கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக இது எடுத்திருக்கேன். கேபேஜ் வந்து ஒரு கால்வாசி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணால் ஒரு சாலட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப மெலீஸாக கட் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், மொத்த மொத்தமாக எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம சாலட் மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு ஆனியன், அடுத்து வந்து கேரட், கொஞ்சம் கேபேஜ், கொஞ்சம் கேப்சிகம். ஸோ நீங்கள் ஓகே. ஸோ இதுக்கு லைட்டாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சால்ட் வந்து பார்த்து ஆட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஆட் பண்ணியிருக்கோம், அதனால பேலன்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சப்பாத்தி பண்ணுறதுக்குள்ளே நம்ம முதல்ல வந்து இந்த பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நம்ம வந்து ஊற வச்சுருக்க பன்னீர் வந்து ஆட் பண்ணிப்போம். பன்னீர்லாம் ரொம்ப ரொம்ப நிறையா எல்லாம் ஃப்ரை பண்ணாதீங்க, சாஃப்ட் கன்சிஸ்டன்சி அப்படியே இருக்கணும். அதனால் லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் டோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ இந்த சாலட் வந்து நீங்கள் வந்து அப்படியே கூட ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணலாம். நான் வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை கடைசியாக வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் இந்த மசாலாவோட கோட் ஆகிறதுக்காக லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் போதும். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஸோ கல் வந்து ஒரு சைட் சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ரோல்ஸ் ரெடி பண்ணிடுவோம். ஸோ இப்போ நான் வந்து மெலிசா வந்து தேய்ச்சிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம இப்படி ரோல் பண்ணிப்போம். இப்படி நல்லா இழுத்து விட்டுட்டு இப்போ தவா நல்லா சூடாயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா மெலிசாக தேய்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ஸோ இப்போ பாருங்கள், கடைசியாக வந்து நம்ம வந்து செஞ்ச அப்புறம் இறக்க போகிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம செஞ்சு எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரோல் ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக கடைசியாக நம்ம வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கறதுக்காக லாஸ்ட்டாக வந்து நெய் வந்து ஊற்றிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோல் ஸ்டஃபிங் பண்ணலாம். ஸோ நம்ம அடுத்த பால் எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நல்லா ஃபர்ஸ்ட் லேயர் வந்து மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா இழுத்து விட்டுட்டு இப்போ வந்து பரோட்டா மாதிரி நல்லா இப்படி சர்க்கிள் ஷேப்பில் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை நல்லா வந்து மெலிசாக தேய்ச்சிக்கணும். கொஞ்சமாக ஆயில் விட்டு இப்படி மெதுவாக இப்படி சப்பாத்தி போடுங்க. ஏன்னா ஆயில் வந்து உங்கள் மேலே இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சைடு நம்மளோட ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு, நம்மளோட புதினா சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு சாஸ் வந்து எடுத்திருக்கேன், டொமேட்டோ கெச்சப், மயோனஸ் வந்து இது ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட டொமேட்டோ கெச்சப் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி சாட்டே பண்ணும்போது இதிலே வந்து டொமேட்டோ வந்து கட் பண்ணிவிட்டு சாட்டே பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல வந்து ஒரு ஒரு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து லைட்டாக வந்து இந்த மின்ட் சட்னி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து பண்ணி போட்டுடலாம்.
Take the roll, not take it.
சப்பாத்தி மாவு மாதிரி தேய்க்கிறது.
ஆ ஸோ இப்போ லைட்டாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மைனஸ் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா தேவையில்லை. ஸோ அடுத்து வந்து என்னோடய பாப்பாக்காக பண்ணுறேன், அதனால வந்து அவளுக்கு காரம்லாம் பிடிக்காது அவ்வளோவா. ஸோ குழந்தைங்களுக்கு பண்ணும்போது இந்த மாதிரி டொமேட்டோ சட்னி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் எக் மைனஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் பன்னீரோட ஸ்டஃபிங் மட்டும் பண்ணியிருக்கேன். லைட்டாக கேரட்டோட இது மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, ஸோ அவளுக்கு மைனஸ்னால் பிடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மேலே ஆட் பண்ணினா அவளுக்கு கொஞ்சம் காரம் தெரியாது, அதுக்காக தான். வந்துச்சா வந்துச்சா சூப்பரா வரலையா? அப்போ ஏய் வந்திருக்கே. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக ரோல் வந்திருக்கு. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குது ரோலு. நான் வந்து காலேஜ் டேஸில் இந்த காட்டி ரோல் ஷாப்பில் போய் சாப்பிட்ட அதே ஃபீல் எனக்கு. ரொம்ப யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் டெலிஷியஸான சிம்பிளாக நான் எப்படி பண்ணுறதுன்னு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறேன். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.
Yummy, yummy. இல்ல.
ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரீட் ஃபுட்டில் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். எனக்கு வந்து என்னோடய காலேஜ் டேஸில் வந்து காட்டி ரோல் வந்து சாப்பிடுவோம். அதே ஃபீலு அதே டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மிஸ் ஆகல. ஸோ வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு இவ்வளோ சிம்பிளான டிஷ் வந்து இவ்வளோ சாரி சூப்பரான டிஷ்ஷு இவ்வளோ சிம்பிளாக பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த போல் நிறைய சிம்பிள் சிம்பிளாக வீடியோஸ்லாம் பார்த்துக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய் பாய்.
பாய்.
எப்படி இருந்துச்சு ரோலு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா.
ம் பாய் பாய்.